அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் நம்ம கணினி சார்ந்த கலைச்சொற்கள் சில என்னங்கிறத பார்த்துடலாம். பாருங்க, ஆதார், ஆதார் அட்டை, ஆதாரம், அக்யூரசி துல்லியம், ஆக்டிவிட்டி செயல்பாடு, அட்மினிஸ்ட்ரேட்டர் நிர்வாகி, ஆல்பாபெட்டிக்கல் அகர வரிசைப்படி, அனிமேஷன் அசைவூட்டம், ஆன்டிவைரஸ் நச்சு நிரல் எதிர்ப்பான், அப்ளிகேஷன் செயலி, ஆடியோ பிளாக் ஒலிப்பதிவு, ஆட்டோமேட்டிக் தன்னியக்கம், அவைலபிலிட்டி அப்படின்னா கிடைத்தல் அப்படின்னு பொருள்படும். அடுத்தது பாருங்க, பேக்கப் காப்பு நகல், பேக் ஸ்பேஸ் பின்னகர்வு, பார்கோடு பட்டை குறிமுறை, பார் பிரிண்டர், பார் பிரிண்டர்னா பட்டை அச்சுப்பொறி, பார் சார்ட் பட்டை வரைபடம், பிளாக் வலைப்பதிவு, பக்கு வலு, கால்குலேஷன் கணக்கீடு, கால்குலேட்டர் கணிப்பான், கேன்சல் தவிர், கேட்லாக் விவரப்பட்டியல், சீடு பர்னிங் குறுவட்டு எரித்தல், சிடி பர்னிங் சாஃப்ட்வேர் இருக்குது, சென்டர் மையம் அல்லது நடுவம் என பொருள்படும். அடுத்தது சென்ட்ரல் ப்ராசஸிங் யூனிட் CPU, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மைய செயலகம்னு சொல்லுவோம். சேட் அரட்டை, கிளியர் துடை, கிளிக் சொடுக்கு, க்ளோஸ் மூடு, கலர் கிராஃபிக்ஸ் வண்ண வரைகலை, கலர் வண்ணம் அல்லது நிறம், காலம் நெடுவரிசை, கம்ப்யூட்டர் கணினி, கண்ட்ரோல் கீ கட்டுப்பாட்டு விசை, காப்பி நகல், காப்பி ரைட் அப்படின்னா பதிப்புரிமை, பதிப்புரிமைன்னு பொருள்படும். அடுத்தது பாருங்க, கர்சர் அப்படின்னா சுட்டி, டேட்டா தரவு, டிவைஸ் கருவி, டிஜிட்டல் எண்ணிமம் அல்லது இலக்கம், டிஸ்க் டிரைவ் வட்டு இயக்கி, இபுக் மென்னூல், இ கவர்னன்ஸ் மின் அரசாண்மை, இமெயில் மின்னஞ்சல், என்சைக்ளோபீடியா கலைக்களஞ்சியம், ஈக்குவேஷன் சமன்பாடு, எரேசர் அழிப்பான், ஃபாண்ட் நேம் எழுத்துரு பெயர், ஃபார்மேட்டிங் வடிவமைத்தல் அப்படின்னு பொருள்படும். அடுத்தது ஒன்று ஃபார்முலா சூத்திரம், ஃபங்க்ஷன் செயற்கூறு அல்லது செயற்பாடு, கிராஃபிக் வரையியல் அல்லது வரைகலை, ஹார்ட் டிஸ்க் வன்வட்டு, ஹார்ட்வேர் வன்பொருள், ஹெட்டர் தலைப்பு, ஹோம் பேஜ் முகப்பு பக்கம், ஐகான் உருச்சின்னம் அல்லது படவுரு, இமேஜ் படிமம், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஐடி தகவல் தொழில்நுட்பம், இன்ஸ்டால் நிறுவு, இன்வென்ஷன் கண்டுபிடிப்பு, கீபோர்டு தட்டச்சு பலகை என்று பொருள்படும். அடுத்த ஒன்று லேப்டாப் கம்ப்யூட்டர் மடிக்கணினி, லைவ் நேரடி, லாக்இன் உட்புகு, லாக் அவுட் வெளியேறு, மீடியா பிளேயர் ஊடக இயக்கி, மெமரி நினைவகம், மெசஞ்சர் தூதுவர், மைக்ரோஃபோன் நுண் ஒலிவாங்கி, மானிட்டர் கணித்திரை அல்லது திரையங்கம் என்று பொருள், திரையகம் அப்படின்னு பொருள்படும். மல்டிமீடியா பல்லூடகம், my account எனது கணக்கு, நேஷனல் டிஜிட்டல் லைப்ரரி தேசிய எண்ம நூலகம், நெட்வொர்க் பிணையம் அல்லது வலையமைப்பு, ஆஃப்லைன் இணைப்பின் வெளியே, ஆன்லைன் இணைப்பில் அப்படின்னு பொருள்படும். அடுத்த ஒன்று பாஸ்வேர்டு கடவுச்சொல், சிம் பகுசி, அப்டேட்டு இற்றைப்படுத்து, அப்லோடு பதிவேற்று, URL அதை வந்து யூனிஃபார்ம் ரிசோர்ஸ் லொக்கேட்டர் அப்படின்னு சொல்லுவோம், இணைய முகவரி, யூசர் அக்கவுண்ட் பயனர் கணக்கு, வைரஸ் நச்சுநிரல், வால்யூம் ஒலியளவு, வேர்ல்டு வைட் வெப் WWWங்கிறது வைய விரிவு வலை அல்லது வையக விரிவு வலை என்று அழைக்கப்படும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம கணினி சார்ந்த கலை சொற்கள் என்னங்கிறத பார்த்தோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.